Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் உன்னுடைய அந்த வயதில் நடந்த ஒரு விஷயம் இன்று உன் துணையின் செவிகளுக்கு சென்றிருக்கிறது. அதை யார் உன் துணையின் செவிகளில் சேர்த்தார் என்பதை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். பொறுமையாக கேள். நான் சொல்லும் உன் வயதில் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்திருக்கிறதா என்பதை என்னிடம் நீ கூற வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் சரியாக சொல்கின்றேனா என்று சோதித்து பார்ப்பாயா? உன் வாழ்க்கையில் சிறு வயதில் இருந்து நீ எப்படி வாழ்ந்தாய்? உன் மனதின் என்ன ஓட்டம் எப்படி இருந்தது? உன் வாழ்க்கையை என்னவெல்லாம் நடந்தது? அது உன்னை பாதிக்கும்படியாக இருந்ததா, இல்லை உன் வாழ்க்கைக்கு பாடமாக அமைந்ததா? இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் துரோகம் அன்றும் கண்டாயா? அந்த துரோகத்தின் வழி இன்னும் உன் மனதில் இருக்கிறதா? அந்த வலியை கொடுத்தவரை நீ இதுவரை கண்டாயா இல்லையா? அந்த வலியை கொடுத்தவரின் மீது உனக்கு கோபம் வந்ததா இல்லையா? பல வலிகளுக்கு நடுவே இப்போது நான் சொல்லும் வலியும் உனக்கு நடந்திருக்கும் என்பது உண்மையான சத்தியமான வாக்கு. இந்த ஒரு சொல் இன்று உன் துணையின் செவிகளில் விழுந்திருக்கிறது என்றால் அது நல்ல காரியமா கெட்ட காரியமாக என்று நீயே இப்பொழுது கண் கலங்குவாய். பார், நான் சொன்ன பிறகு உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை இன்று உன்னுடைய வாழ்க்கை துணை கேட்டு கண் கலங்கினார். பிரிந்திருக்கும் உன் வாழ்க்கை துணையின் நிரந்தரமாக அந்த காயம் உன்னோடு சேர வைக்குமோ இல்லையோ, உன்னை நிரந்தரமாக பிரிய வைக்குமோ என்று உன் சாயப்பா சொல்வதை கேட்பாயா? என் குழந்தையே, எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்று இருக்கும் இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும், இதற்குத்தான் நான் வாழ்வேன் என்று உனக்குள்ளே ஒரு கோட்டை போட்டு அந்த கோட்டுக்குள்ளே வாழ்ந்து வந்த உன்னை இப்படி ஒரு தருணத்தில் நிற்க வைப்பேன் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. உன் வாழ்க்கையிலும் ஒரு பூகம்பம் அடிக்கும் என்று இந்த சாயப்பா கூட எதிர்பார்க்கவில்லை. பெரும் பூகம்பத்துக்கு பிறகு அமைதி கிடைக்கும் பார், அந்த அமைதி உன் வாழ்க்கையில் கிடைக்குமா என்பதுதான் இப்பொழுதைய கேள்வி. என்னுடைய பதில் கேட்க தயாராக இருக்கிறாயா என்று உன் துணையின் செவிகளில் கேட்ட செய்தியை கேட்டால் நீயும் கண் கலங்கி செல்வாய். உன் வாழ்க்கையில் நடந்த காரியம் உனக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ, எனக்கு நினைவிருக்கிறது. உன் வாழ்க்கையை நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் நினைவு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்று உன்னை பிரிந்திருக்கும் உன் வாழ்க்கை துணையின் செவிகளில் கேட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடும் சந்தோஷத்தோடும் உன்னிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டு தான் உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் சிறு பருவத்திலும் உன்னிடத்தில் ஒரு காதலை சொன்னவர்களிடத்தும் நீ சொன்ன வார்த்தை நினைவிருக்கிறதா?
நான் யாரை திருமணம் முடிக்கின்றேனோ அவர்களைத்தான் வாழ்நாளில் காதலிப்பேன், அவரோடு தான் என் காதலை நான் ஒப்படைப்பேன் என்று அன்று நீ சொன்ன ஒரு காரியம் இன்று உன் வாழ்க்கை துணையின் செவிகளில் கேட்டது. யார் யாரோ சொன்னதை நம்பி உன்னோடு சேர்ந்திருக்கும் சந்தோஷ தருணங்களை இழந்துவிட்டேன் என்று இப்பொழுது உன் துணை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் இது நடந்திருக்கிறது அல்லவா? இந்த வார்த்தையை நீ சொன்னது உண்மைதானே? எத்தனை பேர் சுற்றி இருந்தாலும் நான் விரும்பும் நபர் உன் வாழ்க்கை துணையாக இருக்கும் என்று நீ சொன்னது உண்மைதான். நான் சொன்னது சரியா என்று பதிலை சொல். காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.